Subscribe to my channel.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா. அண்ணா பேட்டி கொடுங்கண்ணா. நம்ம பேருங்கண்ணா. இங்கே இங்கே கேமரா பார்த்து பேசுங்கண்ணா. எங்கேருந்து வர்றீங்கண்ணா? நெய் என்ன மாவட்டங்கண்ணா? சரி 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 சரிங்க. இப்போ எடை அங்கேருந்து ஓட்டிகிட்டு வர்றீங்க. பெரிய கலைங்க காரி இது லம்பாடியுமே. சரி சரிங்க சரிங்கண்ணா. நீங்கள் அடுத்த வண்டி எடுத்துக்கிறேங்கண்ணா. அண்ணா நம்ம ஊருங்கண்ணா.
அண்ணா நாங்க பெரியம்மாவட்டி புளியப்பட்டினா.
ஆ கொஞ்சம் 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 இருங்க இருங்க, பேட்டி கொடுக்க நிறுத்துங்க அண்ணா. அண்ணா அட்டியில்
வந்துருக்காங்கடா. அண்ணா நாங்க பெரியம்மாவட்டி புளியப்பட்டியில இருந்து இங்க திருமூர்த்தி மலைக்கு அங்கிருந்து நடந்தே
பல்லு போட்டுடுச்சுங்களாண்ணா? பல்லு போட்டுடுச்சுங்களா? நாலு பல்லுங்க. சரி சரிங்க, அருமையாக இருக்குதுங்கண்ணா. அடுத்த வண்டி எடுத்துக்கிறேங்கண்ணா. அண்ணா நம்ம சொல்லுங்கண்ணா. அண்ணா ஊர் ஊர் எந்த ஊருங்கண்ணா? ஓ எல்லாம் எல்லாம் ஒரே செட்டுங்க. சரிங்கண்ணா, அருமைங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்கண்ணா.